பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் சோத்திரம். பிரியமானவர்களே, எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஃபுல்லாக நம்ம வாசிக்க போகிறோம். இதில் ஒரு பெரிய சத்தியத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பிரியமானவர்களே, நம்ம நிறைய நேரம் யூஸ் பண்ணுறது என்ன தெரியுமா? அவங்க அப்பா செஞ்ச பாவம், அவங்க ஆத்தா செஞ்ச பாவம், அவங்க முன்னோர் செய்த பாவம், அதனால் இந்த பிள்ளைகளை அனுபவிக்குது அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எங்கள் முன்னோர் செய்த பாவங்க நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். அந்த லிஸ்ட்டில் நானும் ஒரு ஆள். பிரியமானவர்களே, நான் எங்கே போனாலும் சொல்லுவாங்க, உன் உன்னோட வம்சத்தில் பாவ சாபம் இருக்குது, புருஷ லட்சணம் இல்லை, அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் பார்க்குறேன். அப்போது இதில் என்ன நமக்கு இதில் கற்றுக்க போகிறோன்னா, பிதாக்கள் செய்தது போல நாம் செய்யாமல் இருப்போமானால் நாம் செய்கிற நன்மைக்கு ஏற்ற நன்மை செய்கிற தேவனை பார்க்க போகிறோம். ஆமென். அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்பா செஞ்ச பாவத்தை பிள்ளை என்ன பண்ண போகிறதில்ல, அனுபவிக்கல. இந்த இந்த வசனத்தில் நீங்கள் சொன்னீங்களே, எனக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, பிதாக்கள் செய்தது முன்னோர் செய்த பாவ சாபங்களை எடுத்து போட்டுருங்க, நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு பிரியமாக நான் நடந்து நன்மையானதை நான் பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன? அப்பா செஞ்ச பாவம் பிள்ளை அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்றது என்ன? அப்பா சாப்பிட்டாராம் திராட்சை காய்கள், அது வந்து பல் பிள்ளைகளுடைய பற்கள் கூசி போயின என்றது ஏன் சொல்றீங்க? அப்படி இல்லை, அதை நான் என்ன பண்றேன், மாத்தி போடுறேன் அப்படி சொல்லி இந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். பிரியமானவர்களே, பைபிள் இருந்தால் பைபிள் தயவு செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இந்த வசனத்தை வச்சு வச்சு ஆண்டவரே நீங்க சொன்னீங்களே செய்யுங்கன்னு நம்ம நம்ம ஃபைட் பண்ண போறோம். ஆமென். இனி இஸ்ரவேல் இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்லுவதில்லை சொல்லுவதில்லை என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். இது அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கங்க. சும்மா சொல்லலை அப்பா, நான் இதை சொல்றேன்னு சொல்லலை, என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு அப்பா தாய் தகப்பன் செஞ்ச பாவத்தை பிள்ளைகள் அனுபவிக்க அனுபவிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். முடிந்த அளவுக்கு இதை நம்ம ஃபுல்லாக வாசிச்சுட்டு நான் உங்களுக்கு வாசிக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நீங்களும் பைபிள் இருந்தால் எடுத்து வாசிங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த என்ன வார்த்தை சொல்றாரு, என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகி சொல்லுகிறேன். ஏன்னா இனி இந்த பழமொழி சொல்லுவதில்லை. அப்பன் செஞ்ச பாவம் பிள்ளை அனுபவிக்குதுன்னு சொல்ல கூடாது என்பதற்காக அவர் சொல்றார். இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பன் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடைய என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவோ சாகும்.
அப்போ முன்னோர் செய்த பாவம், பாட்டி தாத்தா செய்த பாவம், நம்ம அப்பா அம்மா செய்த பாவம் நமக்கு வராது. அவங்க செஞ்ச பாவம் அவங்கள அழிக்கும். நாம் நன்மை செய்வோமானா நம்ம நன்மையை என்ன பண்ணுமா? பெற்றுக்கொள்ளுவோம். அப்ப நம்ம பாவம் செய்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஆத்மா சாகும் அப்படின்னு அந்த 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 தலைமுறையை அப்படியே மாத்துறாரு ஆண்டவர். அந்த சாபத்தை அப்படியே மாற்றுகிறார். அதை தான் நீங்க என்ன பண்ணணும்? ஓ பதினெட்டு மூணு எசேக்கியேல் பதினெட்டு மூணை நீங்க க பிடிச்சி வச்சுக்கிட்டு ஆண்டவரை நம்ம என்ன பண்ண போறோம்? ஜெபிக்க போறோம். மீன் ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தை நீதியும் செய்து மலைகள் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தார வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவி தீட்டுப்படுத்தாமலும் தூர ஸ்திரீயோடு சேராமலும். எவ்வளோ பெரிய பாவம் பாருங்க. இதை தகப்பன் செஞ்சா தகப்பனுக்கு, பிள்ளை செஞ்சா பிள்ளைக்கு பாவம். சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை புசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து. இந்த சேராமல் இருந்து ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை புசி பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து வட்டி கொடாமலும் பெலிசை வா வட்டி கொடாமலும் பெலிசை வாங்காமலும்னா லஞ்சம் வாங்காமலும் இருந்து அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதனுக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து. இப்போ ரெண்டு பேரும் உங்ககிட்ட வராங்க, சண்டை போட்டுட்டு வராங்க, ஒரு பிரச்சனைன்னு வர்றாங்க, நியாயமாக தீர்க்கணும். இதில் ஒரு ஆள் உங்களுக்கு பிடிக்காத ஆளாக இருக்கலாம், ஒரு ஆள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளாக இருக்கலாம். பிடிச்ச ஆளுக்காக அநியாயத்தை நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, நியாயம்னு சொல்லிடக்கூடாது. அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது அப்போ பாருங்கள், அப்படிலாம் இருக்க அப்படிலாம் நீங்கள் ஒழுங்காக இருக்கும் பொழுது மனிதக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என்னுடைய என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இரு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். இதிலெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இது ஒரு பெரிய லிஸ்ட். இந்த லிஸ்ட்டில் நம்ம இருக்கிறோமா இல்லையா? திருத்திப்போம். ஆனாலும் அவனும் அவ ஆனாலும் அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் கள்ளனும் ரத்தம் சிந்துகிறவனும் மேற்சொல்லிய கடமைகளில் நடவா கடவன் க கடமைகளின்படி நடவாமலும், இதைபடி நடாம அவன் எப்படி இருக்கிறான்னா ரத்தம் சிந்துகிறவனா இருந்தா அவன் வந்து எப்படி இருக்கிறானா கள்ளனும் ரத்தம் சிந்துகிற கொலகாரனும் திருடனாமா இருந்தா இவைகளில் ஒன்றுக்கொப்பான அது ஒன்றுக்கொப்பானதை செய்கிறவனுமா இருந்து மலைகள் மேல் சாப்பிட்டு தன் அயலுடைய மனைவியை தீட்டுப்படுத்தி ம் சிறுமியும் எளிமையானவனை ஒடுக்கி கொள்ளைக்காரனாயிருந்து அடமானத்தை திரும்ப கொடாமல் நான் நரகலான விக்கிரகங்களை நேராக தங்கள் கண்களை ஏறெடுத்து அருவருப்பானதை செய்து வட்டிக்கு வட்டிக்கு கொடுத்து பெலிசை வாங்கினால் அவன் பிழைப்பானோ? அவன் பிழைப்பதில்லை. இந்த எல்லா அருவருப்புகளையும் செய்தானே, அவன் சாகவே சாகுவான் சாவான். அவன் இரத்தப்பழி அவன் மேல் இருக்கும். அப்பாவோ பிள்ளையோ நன்மை செஞ்சா அவங்களுக்கு தான், தவறு செஞ்சா அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றார். அவன் நல்லா செஞ்ச தகப்பனுக்கு ஒரு பிள்ளை பிறந்து அவன் இப்படி செஞ்சா அவன் மேல என்ன பண்ணணும், இந்த பழி வரும். பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு, அப்பா செய்கிற பாவத்தெல்லாம் கண்டு ம் கண்டு தன் எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளை அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருந்து, ஐயோ நம்ம அப்பா செஞ்சுட்டாருங்க, நம்ம அப்பெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எச்சரிக்கையாக இருந்து மலை மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தார் நரகலான விக்கிரங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியோடு தீ மனைவியை தீட்டுப்படுத்த மற்ற மனைவியை தீட்டுப்படுத்துறவன் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படி இல்லாமலும் இருந்து தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் அடமானத்தை வைத்து கொண்டிராமலும் கொள்ளையிடாமலும் தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து சிறுமியானுக்கு நோவு உண்டாக்காதபடி. சிறுமியானவர்களை நோவு உண்டாக்குவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப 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 கேடு உள்ளவர்கள் இருக்கிறாங்க. நம்மக்கிட்டே வாங்கி சாப்பிட்டுட்டு நம்மளை நஷ்டப்படுத்திட்டு நீ நீ நல்லா இருக்கேன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நோவு உண்டாக்குறது. சிறுமியானவனுக்கு நோவு உண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியும் பெலிசையும் வாங்காமலும் இருந்து, ஐயோ எனக்கு வட்டி வேண்டாம் அப்படின்னு விளக்கணும். பாருங்க பிரியமானவர்களே, டைம் ஓடிட்டே இருக்குது. நான் பெரிய கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஏய் ஒருத்தவங்க அஞ்சாயிரரூவா கேட்குறாங்கடி, வட்டிக்கு கேட்குறாங்க, நான் மாதமானா உனக்கு என்ன பண்ணிடுறேன், முந்நூறுரூவா நான் கொடுக்குறேன், வந்து கொடு அப்படின்னா. ஐயோ நான் வட்டியும் வாங்க மாட்டேன், வட்டியும் கொடுக்க மாட்டேன்னு, எனக்கு பிடிக்காது, நிறைய எங்கள் அம்மா வீட்டில் வட்டி கொடுத்து நான் பார்த்துருக்குறேன், நான் எனக்கு வேணாண்டி நான் சொன்னேன், கேட்கவே இல்லை. சரி என்ன பண்ணேன், நான் கொடுத்துட்டேன். ரொம்ப கேட்குறேன், கம்பல் பண்ணி கேட்குறேன். ஃபஸ்ட்டு மாதம் கொண்டு வந்து எனக்கு முந்நூறுரூவா கொடுக்குறேன். நான் சொல்கிறது பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொல்கிறேன், அதுக்கு மேலேயே இருக்கும். எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா, முந்நூறுரூவா கொடுக்குறா. எடுத்துகிட்டு வந்து கொடுத்த உடனே அது எவ்வளோ வட்டினான்னு கூட எனக்கு தெரியல, உங்களுக்கு கணக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு போனேன், என் பையனுக்கு ஜுரம், உடம்பு சரியில்லை. என்ன பண்ணேன், ஐயோ நம்ம இதை வாங்கணும்ல, அது பாவம் போல், ஆனால் தான் பிள்ளைக்கு ஜுரம் வந்ததுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஐயோ பொம்மி எனக்கு வேண்டாம், நீ வேணும்னா நீ வாங்கிக்கோ, எனக்கு தேவையில்லை, எனக்கு ஐயாயிரரூபா மட்டும் வாங்கி கொடுத்துரு, அவங்க எப்போ தராங்களோ வாங்கி கொடுத்துரு, எனக்கு வட்டிலாம் வேண்டான்னு. என்னடி இந்த காலத்தில் இப்படி இருக்கிறேன்னு, எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். பிரியமானவர்களே, இதை என்ன நான் பெருமையாக சொல்லிக்கிறதுக்காக நான் சொல்ல வரல, என் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்கிறேன். அப்போது அக்கிரமத்தை எப்படி படிச்சோம்? சிறுமியானுக்கு நோவுண்டாக்க தன் கையை விலக்கி வட்டி பெலிசை வாங்காமல் இருந்து. நம்ம வட்டி கொடுக்கவே கூடாது பாருங்க, வட்டிக்கு வாங்கவும் கூடாது, வட்டிக்கு கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு குறைபடுதா முட்டி போட்டுருங்க, அப்பா ஏதாவது செஞ்சிருங்கன்னு சொல்லி அவர் செய்வார். என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளினால் நடந்தால் அவன் தன் சகப்பனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான். அப்ப பாருங்க, நமக்கு தேவைப்படுகிறதா ஆண்டவரிடத்துல நம்ம கேட்க வேண்டும், ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். அவன் தகப்பனோ என்றால் கொடுமை செய்து சகோதரனை கொள்ளையிட்டு தகாததை தன் ஜனங்களின் நடுவிலே செய்தபடியினால் இதோ அவன் தன் அக்கிரமத்திலே சாவான். பாருங்க, பிள்ளை செய்யற நன்மை பிள்ளைக்கு, நான் தகப்பன் செய்யற பாவம் தகப்பன். இது எப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறது இல்லையா என்று நீங்கள் கேட்டால், நம்ம எல்லாரும் அப்படித்தானே சொல்றோம், அப்பன் செஞ்ச பாவம் பிள்ளை அனுபவிக்கணுமே ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும் இல்லையா? அது அதுக்கு சொல்றார் ஆண்டவர், இது எப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறது இல்லையா என்று நீங்கள் கேட்டால், குமாரன் நியாயத்தை நீதியும் செய்து என் கட்டளைகளை கை கொண்டு அவைகளின்படி அவைகளின்படி செய் செய்ததினால் அவன் பிழைக்கவே பிழைப்பான். நீங்க இருந்துட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என் முன்னோர்கள் செய்த பாவம் இருக்குன்னு சொல்றாங்க, எனக்கே தெரியுது, ஆண்டவரே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பாவ சாபத்திலேருந்து எங்களை நீக்கி எங்களை விலக்கி காத்தரலுங்கப்பா, எனக்கு நான் செய்கிற நன்மைக்கு ஏற்ற எனக்கு செய்யுங்க, என் பிள்ளைகளுக்கு செய்யுங்கன்னு சொல்லி ஃபைட் பண்ணணும். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, மூணாம் பதினெட்டுல மூணுல என்ன வசனத்துல சொல்லியிருக்காரு, ஜீவனை கொண்டு சொல்லியிருக்கிறார். அப்ப பாருங்க, பிழைக்கவே பிழைப்பான். பாவம் செய்கிற ஆத்மாவே சாக்கும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. அப்பன் செஞ்ச பாவம் குமாரன் சுமப்பதில்லை. தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும். நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும். துன்மார்க்கனுடைய துன்மார்க்கம் அவன் மேல்தான் இருக்கும். துன்மார்க்கன் தன் செய்த எல்லா சோத்திரம் எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு நியாயத்தையும் நீதியும் செய்வானாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை. அவன் தன் நீதி செய்த நீதியிலே பிழைப்பான். அதாவது என்னன்னா, துன்மார்க்கன் பாவங்களை விட்டு திரும்பி என் கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு நியாயத்தை நீதியும் செய்வானாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. துன்மார்க்கன் தெரிந்து அவன் என்ன பண்ணிட்டான், செஞ்சிட்டா அவன் என்ன பண்ணுவான், பிழைக்கவே பிழைப்பான். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்க ஒரு வேளை பாவம் இருக்குது, சாபம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? மனம் திரும்பும் பொழுது அவன் பிழைக்கிறவராக மாற பிழைக்கிறவர்களாக அவர் மாற்றுகிறாராம். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இப்ப பாருங்க, நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி நீதிமான், நல்லா கவனிச்சுக்கோங்க, நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்புகளின்படியும் செய்வானாகில், நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்புகளை செய்வானாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. புரிஞ்சுக்கோங்க. நான் தொண்ணூறு பர்சன்ட் நீதி செஞ்சுட்டு பத்தாவது பர்சன்டில் வந்து என்ன பண்ணுறேன், தப்பு பண்ணுறேன்னா எப்படி இருக்க பதிலாம், அவன் பிழைப்பானோ? அருவருப்புகளின்படி செய்வானாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் துரோகத்திலையும் அவன் செய்த தன் பாவத்திலையுமே சாவான். அப்போ செஞ்ச நீதிலாம் வேஸ்டாக போகுது. அப்போ நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? இது ஃபுல்லாக படிக்கணும்னா ஓடும் பொழுது சோத்திரம். நீங்களோ ஆண்டவருடைய வழிகள் செம்மையாக இருக்கவில்லை என்கிறீர்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே கேளுங்கள், என் வழி செம்மையாயிராதோ? உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையாயிராது இருக்கிறது. நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் நீதி நிமித்தம் அவன் சாவான், அநீதி நிமித்தம் சாவான். நீதிமான் தன் நீதியை விட்டு விலகுனா அவன் அநீதி செய்யும்போது அநீதி நிமித்தம் அவன் என்ன பண்ணுவான், சாவான். துன்மார்க்கன் தன் செய்த எல்லா துன்மார்க்கத்தை விட்டு விலகி நீதியையும் நியாயத்தையும் செய்வானாகில் அவன் தன் ஆத்துமை பிழைக்க பண்ணுவான். அப்படி பாருங்க, நூறு பர்சன்ட் நான் செய்ய நூறு பர்சன்ட் செய்ய வேண்டியதை ஒரே பர்சன்ட் தப்புன்னா அவன் எப்படி இருப்பானா, சாவானா. அநீதிக்காரன் அவன் மனம் திரும்பி அவன் என்ன பண்ணுறான், துன்மார்க்கன் தன் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியும் செய்வானாகில் அவன் தன் ஆத்துமை பிழைக்க பண்ணுவான். அவன் எவ்வளோ பாருங்க, கவனிக்கணும், நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். அவன் எச்சரிப்படைந்து தன் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்பபடியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. ரொம்ப எச்சரிப்பாக இருக்கணும். இஸ்ரவேல் வம்சத்தாரே, ஆண்டவருடைய வழி செம்மையா இருக்கவில்லையா என்கிறீர், சிறு செம்மையா இருக்கவில்லை என்கிறீர்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, என் வழிகள் செம்மையா இராதோ? உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையா இராது இருக்கிறது. ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவன் அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களை விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்களை உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லையா. கேட்டுக்கு என்ன காரணம்? அக்கிரமம். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள்.
தர்றது அவர் உண்டு, நாம என்ன பண்ணிக்கணுமா? ஆ புதுசா உண்டு பண்ணிக்கணுமா? எப்படி பண்ணிக்கணுமா? உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மன திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகரனுடைய சாவை நான் விரும்புவதில்லை, விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பதினெட்டு ஃபுல்லாவே வாசிச்சாச்சு. அப்போ ஒருவனும் அக்கிரமத்திலே சாகக்கூடாது, ஒருவனும் அக்கிரமத்திலே இருந்து மரித்து நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார். பிரியமானவர்களே, இந்த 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 பதினெட்டாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா இயேசு வந்து சொல்லுகிறது போல இருக்கும். இயேசு வந்து சொல்லுகிறது போல இருக்கும். இயேசு என்ன சொன்னாரு? நான் உனக்காக, உன் உன் சந்ததிக்காக, உன்னோட உன் பிதாக்கள் செய்த பாவங்களுக்காக, நான் உன் அக்கிரமங்களுக்காக நான் என் என்னோட ரத்தத்தை சிந்தினேன், மன திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொன்னார். அதே போலதான் நீ நீதிமானாயிருந்தா கண்டிப்பாக நீ உனக்கு ஏற்ற நன்மையை நான் தருவேன், அதுக்கேற்ற பலனை உனக்கு கொடுப்பேன் அப்படி என்று சொல்லுகிறார் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? மன திரும்பி குணப்படுங்கள். அவரிடத்துல நீங்க கேட்க வேண்டும். எப்படி கேட்க வேண்டும் தெரியுமா? இப்படிதான் கேட்க வேண்டும். இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். ஆண்டவரே, நீங்க இப்படி சொன்னீங்களே, முன்னோ செய்த பாவம், முன் பிதாக்கள் செய்த பாவம் எனக்கு வராது, என் பிள்ளைகளுக்கு வராதுன்னு சொன்னீங்களே, செய்யுங்கப்பான்னு சொல்லி இந்த வசனத்தை வைத்து வைத்து கேளுங்கள். இந்த அந்த அதிகாரத்தை படித்து படித்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் கண்டிப்பாக நீங்கள் கே அவர் ஜீவனை கொண்டு சொல்லியிருக்கிறார், அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், வாக்கு மாறாதவர். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி பாவ சாபம் இருக்குன்னு நீங்கள் நினைப்பீர்களா? கேளுங்கள், கண்டிப்பாக நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கள். பெற்றுக்கொண்டது மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you. Amen. Hallelujah.